ழகரம் நேயர் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம்.
ம். இப்போ உங்களுக்கு இது எந்த மாவட்டம்?
புதுக்கோட்டை மாவட்டம் விராலிமலை ஒன்றியம் மாத்தூர் ஊராட்சி.
ஆ ஆ இப்போ இதில் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு? இப்போ அந்த தனியார் நிறுவனம் ஏதோ இருக்குன்னு சொன்னீங்களே.
இது வந்து குடியிருப்பு ஏரியாவில் வந்து மாத்தூர் கிராமம் குடியிருப்பு ஏரியாவில் இந்த Balu iron and steel factory வந்துக்கிட்டு ஒரு நாளைக்கு வந்து அறுபது டன்லேருந்து நூற்றி இருபது டன் வரையிலும் இந்த ரோட்டில் கொண்டுட்டு வர்றாங்க.
ஆ ஆ ம் என்ன கொண்டு போகிறாங்க?
இரும்பு, ம் ஸ்டீல்.
இரும்பு. ம். ஸ்டீலு.
ஆ
அதனால் என்ன பாதிப்பு உங்களுக்கு?
ரோடு ஃபுல்லாக பாதிப்பாகுது. வந்து பக்கத்துலேயே வந்து அங்கன்வாடி இருக்குது.
ஆ ஆ
சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ரோடை கிராஸ் பண்ண முடியலை, அங்கன்வாடிக்கு வர முடியலை. வந்து இந்த
ம். உ உங்கள் பேர்?
ராமமூர்த்தி சமூக ஆர்வலர்.
ராமமூர்த்தி, சமூக ஆர்வலர். இப்போ இப்போ இந்த லாரி நூற்றி ஐம்பது டன்னில் இதில் போகுதா?
ஆஹா நூற்றி அறுபது இல்லை இல்லை அறுபது டன்லேருந்து நூற்றி இருபது டன்னு நூற்றி இருபது டன்னு வரையிலும் ஏற்றி வருது.
ஒரு நாளைக்கு எத்தனை வாகனம் போகுது?
ஒரு நாளைக்கு வந்து ஒரு ஐம்பது வாகனம் வருது.
ஐம்பது வாகனம் போகுதா?
ஆ
ஆ, அப்படின்னா அதனால் இப்போ இந்த ரோடெல்லாம் அந்தளவுக்கு ரொம்ப ஆ
ரோடு ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு. ஃபேக்ட்ரிக்குள்ளார இருந்த மண் வந்து களிமண் வந்து ரோட்டில் டெபாசிட் ஆகி ஃபுல்லாக யாருமே ரோடு அந்த லாரி போகும்போது வெஹிக்கிள் போகும்போது ரோடை கிராஸ் பண்ண முடியலை.
ஆ
வந்து அந்த புழுதி அடிக்குது வந்து.
ஆ ஆ
இதனால வந்து சின்ன பிள்ளைங்களுக்கெல்லாம் அலர்ஜி வந்து மூச்சு வாங்குது வந்து மூச்சு திணறல் வருது.
இப்போ மூச்சு திணறல் ஏற்படுது. சரி.
இந்த பாலம் புதுசாக கட்டின ரெண்டு வருஷம் கூட ஆகலை, இந்த பாலம் ஃபுல்லாக டேமேஜ் ஆயிடுச்சு டேமேஜ் ஆயிடுச்சு.
ஆமாம், வரும்போதே பார்த்தோம் பாலம் டேமேஜாக இருக்குது. ம்.
இவங்க ரொம்ப அராஜகம் பண்ணுறாங்க. வந்து
சரி, இது சம்மந்தமாக நீங்கள் ஏதாவது ஒரு கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கீங்களா?
கலெக்டர் ஆஃபீஸில் மனு கொடுத்துருக்கோம்,
ஆ
ஆர்டிஓட்ட கொடுத்துருக்கோம், தாசில்தார்கிட்ட கொடுத்துருக்கோம், காவல்துறையிட்ட கொடுத்துருக்கோம்.
ஆ சரி. ஆ
எதுவுமே இன்ன வரையிலும் எந்த மனுவிலுமே முன்னேற்றமே இல்லை, நடவடிக்கையும் இல்லை.
இதுவரையிலும் எந்த விதமான நடவடிக்கை இல்லை. உங்களுடைய எம்எல்ஏ விஜயபாஸ்கர் அவர்கள்ட்ட கொடுத்தீங்களா மனு? ஏதாவது கொடுத்தீங்களா?
இல்லை கொடுக்கல, அவர்கிட்ட கொடுக்கல வந்து.
கொடுக்கல. இப்போ நீங்கள் புதுக்கோட்டை கலெக்டர் ஆஃபீஸில் இப்போ மெர்சி ரம்யா இருக்கும்போது கொடுத்தீங்களா?
ஆ
இவங்க கவிதாராம் இருக்கும்போது கொடுத்தீங்களா?
கவிதாராமு இருக்கும்போதும் கொடுத்துருக்கோம், மெர்சி ரம்யா மேடம் இருக்கும்போதும் கொடுத்துரு இருக்கும்போதும் கொடுத்துருக்கோம்.
ஆ கொடுத்துருக்கீங்க.
ஆ
நான் கலெக்டர் ஆஃபீஸில் எந்த விதமான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு ஏதாவது முயற்சி பண்ணாங்களா?
எந்த த தலைமைச் சிஎம் செல்லு முத கொண்டு சிஎம் செல்லுக்கு முத கொண்டு கொடுத்தாச்சு வந்து நூற்றி இருபது டன்னு.
இல்லை, நூற்றி ஐம்பது டன்னு இந்த வாகனத்துலேருந்து ஏற்றிக்கிட்டு போகிறாங்களா? நூற்றி நூற்றி இருபது டன்னு, எண்பது டன்னு, நூறு டன்னுன்னு இந்த வாகனத்துலேருந்து லாரியில் ஏற்றிட்டு போகிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
என்ன ஏற்றிக்கிட்டு போகிறாங்க?
ஸ்டீல் தான் ஏற்றிட்டு போகிறாங்க வந்து.
ஸ்டீல் இங்கே தயாரிக்கிறாங்களா?
இரும்பு கம்பி. ஆ இல்லை இல்லை வெளியூர்லேருந்து இங்கே கொண்டாந்து ஸ்டோர் பண்ணுறாங்க.
ஆ.
ஸ்டோ ஆ கிடங்கா ஸ்டோர் பண்ணிவிட்டு இங்கேருந்து சில்லறை வியாபாரம் பண்ணுறாங்க வந்து.
ஓ, கிடங்கு,
பெரிய பெரிய இது.
சில்லறை வியாபாரம்.
ஆ
ஆனால் இதில் அந்த அறுபது டன்னு ஏற்றி போகிற அளவுக்கு இந்த பாலம் தாங்கலை.
பாலம் தாங்கலை வந்து, ரோடு கெப்பாசிட்டி இல்லை வந்து இல்லை வந்து பா ஆ
ஆ ரோடு கெப்பாசிட்டி இல்லை. ஒன்று ரோடு கெப்பாசிட்டி போடணும், இல்லைனா வந்து அந்த எடையை வந்து குறைச்சி ஏற்றிக்கிட்டு போகணும்.
ஆமாம், குறை குறைச்சி ஏற்றிட்டு போகணும் வந்து.
ஆனால் அதிகமாக ஏற்றிட்டு போகிறாங்க.
அதிகமாக ஏற்றிட்டு போகிறாங்க வந்து.
இது சம்மந்தமாக ஏதாவது பொதுமக்கள் ஏதாவது மனுவெல்லாம் ஏதாவது ஆ ஆ
எல்லாம் போராட்டம் பண்ணியிருக்கோம், ரோடு மாதிரி எல்லாம் பண்ணியிருக்கோம். எல்லாமே இது பண்ணி அவங்க வந்து எல்லா இடத்துலையுமே வாய்க்கட்டு போட்டு அடைச்சிட்றாங்க வந்து.
ஓ, எல்லா இடத்துலையுமே யாராவது பெட்டிஷன் போட்டாலும் இது பண்ணாலும் அவங்கள்ட்ட பணத்தை கொடுத்து சரி பண்ணிடுறாங்க.
காலி பண்ண முடியலை வந்து. ஆ அதில் போய் ஆமாம் பணத்தை கொடுத்து சார்
இது மாதிரிலாம் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது மிரட்டல் வந்திருக்கா?
மிரட்டல் ஒன்றும் வந்ததில்லை வந்து.
ஆ
ஆ அது வாட்ச்மேன் என்னை மிரட்டினா அவனை அவன் மிரட்டும்னா நான் அதை முறையிடும்னா சொல்ல அவனை வந்து வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. அந்த அந்த வாட்ச்மேன் வந்து செக்யூரிட்டி வந்து இப்போ இங்கே வரவே வர்றதே இல்லை.
வர்றதில்ல.
ஆ
ஆ இப்போ இது சம்மந்தமாக நீங்கள் அடுத்த கட்டமாக என்ன திட்டமிட்டுருக்கீங்க?
அடுத்த கட்டமாக வந்து இனிமேட்டு வந்து நாங்கள் எங்களுக்கு ஃபேக்ட்ரி வந்து இந்த ஏரியாவில் வந்து அறவே ஒழிக்கணும். இப்போ சின்ன பிள்ளைங்க அங்கன்வாடியிலேருந்து எல்லாமே வந்து குழந்தைங்க பள்ளி பள்ளிக்கூடத்துக்கு போக முடியல, பசங்க காலேஜுக்கு போக முடியல, எல்லாருமே பா பாதிப்படைகிறாங்க.
ஆ ரோடும் அதுக்கு தகுந்த மாதிரி பாலமும் தரமானதாக ஒரு அறுபது டன் எழுபது டன் ஏற்றிக்கிற போகிற அளவுக்கு தரமான சாலை போட்டு.
ரோடோ இல்லை இல்லை பாலத்தோட கெப்பாசிட்டி நாற்பது டன்னு தான் போக முடியும்னு சொல்கிறாங்க வந்து.
ஆ ஓஹோ, ஆமாம், நம்ம வரும்போதே பார்த்தோம் பாலம்லாம் சரியில்லை.
நாற்பது டன்னு போகிற இடத்துல வந்து அறுபது டன்னு அறுபது டன்னு நூற்றி இருபது டன்னு வரலையும் ஏற்றிப்பாங்க. அறுபது டன்னுலேருந்து நூற்றி இருபது டன்னு வரலையும் ஏற்றி பாசிங் ஆகுது வந்து.
ஆ பாசிங் ஆகுது.
ஆ
அப்போ வந்து இதனால் வந்து ரோடும் ஒரே மண்ணு கிண்ணா இருக்கிறதுனால புழுதி அடிக்குது,
மண்ணா மண்ணெல்லாம் எல்லாமே டெபாசிட் ஆயிடுச்சு ரோட்டில். எல்லாருமே பார்த்தீங்கன்னா மக்கள் ரோடை கிராஸ் பண்ண முடியல.
கிராஸ் பண்ண முடியல.
ஆ
இது இப்போ பொது வேறு யாராவது வந்து ஆர்ப்பாட்டம் போராட்டம்லாம் பண்ணியிருக்கீங்களா?
பண்ணோம், ஃபேக்ட்ரிக்கு ஏத்தாப்புலே பண்ணோம், எந்த பிரயோஜனமும் இல்லை வந்து.
ஆ ஃபேக்ட்ரி எந்த ஊர்லேருந்து கொண்டாந்து வச்சுருக்காங்க?
அவங்க கோயம்புத்தூர்காரவங்க வந்து Balu iron and steel factory.
Coimbatore.
ஆ
இப்போ அவங்கள அகற்றுறதுக்கு உண்டான அடுத்த கட்டமாக வந்து
அடுத்த கட்டுறதுக்கு வந்து நாங்கள் மெயின் ரோடை தான் மறிக்கணும் வந்து.
தேசிய நெடுஞ்சாலையை மறிக்கிறத தவிர வேறு
ஆமாம், திருச்சி புதுக்கோட்டை தேசிய நெடுஞ்சாலையை நாங்கள் ஆ மக்களுக்கு பாதிப்பானா அப்புறம் எங்களுக்கு உயிருக்கு பாதுகாப்பு இல்லையே.
மக்களுக்கு பாதிப்பாகுமே. ம் ஓ, அந்த மக்களுக்கு வந்து ஒரு மணி நேரம் நின்னாலும் பரவாயில்ல, ஆனால் இங்கே உள்ள சின்ன பிள்ளைங்களுக்கு மூச்சு திணறல் ஆகுதுல்ல, வேறு வழி இல்லாமல் தான் நீங்கள் வந்து தேசிய நெடுஞ்சாலை நம்ம மறிக்கிறோம் அப்படிங்கிறீங்க.
ஆ இங்கே உள்ளது ஆ சின்ன பிள்ளைங்க எங்களெல்லாம் காப்பாற்றணும்ல இந்த ஃபேக்ட்ரி பெரிய பெரிய. ஆ ஆ
ஆனால் இது தேசிய நெடுஞ்சாலைங்கும் போது திருச்சி டு புதுக்கோட்டை சம்மந்தப்பட்டது.
ஆ
அப்போ இது வந்து புதுக்கோட்டை புதுக்கோட்டை திருச்சியும் அருகில் இருக்குது. திருச்சி கலெக்டருக்கு ஏதாவது மனு கொடுத்தீங்களா?
இப்போ ரெண்டு தடவை ரெண்டு இல்லை இல்லை இப்போ ரெண்டு ஒரு ரெண்டு தடவை நாங்கள் கலெக்டர் ஆஃபீஸில் பெட்டிஷன் கொடுத்துட்டோம், எந்த நடவடிக்கையும் இல்லை வந்து.
ஆ
அப்போ நாங்கள் வந்து ரோடை மறிச்சோம்னா அவங்க வருவாங்கல்ல, வந்து எங்களை வேணும்னா என்ன சார் நடவடிக்கை எடுக்கட்டும், எங்கள் உயிர் தானே எங்களுக்கு வேணும்.
ஆ அவங்க வருவாங்களா? ஆ ஆ சரி, அப்போ நீங்கள் வந்து அடுத்த கட்டமாக நீங்கள் வந்து இன்னொரு டைம் மனு கொடுத்து பாருங்கள்.
ஆ ஆ
இந்த செய்தியை நம்ம வெளியில் வெளியிடுவோம். இப்போ என்ன பிரதீப் குமார் மாவட்ட ஆட்சியர், அதே போல் புதுக்கோட்டையில் மெர்சி ரம்யா ரெண்டு மாவட்ட ஆட்சியரும் சிறப்பாக செயல்படுறாங்கன்னு தான் சொல்கிறாங்க.
ஆ ஆ ஆ
ஆனால் நீங்கள் கொடுத்த மனுவுக்கெல்லாம் நேரம் ஏதாவது உங்களுக்கு ஏதாவது தகவல் ஏதாவது ரிட்டன் தகவல் வந்திருக்கா?
எதுவுமே ஒரு தடவை வந்து தாசில்தார் ஆய்வு பண்ணார், சக்திவேல்ன்றவர்.
ஓ, சக்திவேல் வட்டாட்சியர்.
ஆ வட்டாட்சியர் வந்து ஆய்வு பண்ணார்.
ஆ
அதுக்கப்புறம் அவர் எங்கே போனாருன்னே தெரில வந்து.
நேர்மையின் சிகரமாச்சு அவர். ஆ பட்டா மாறுதல் சப்டிஷன் எல்லாத்துக்குமே பணம் வாங்குறவர் எப்படி பொதுமக்களுக்கு ஆதரவாக எப்படி செயல்படுவார்?
ஆமாம் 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 எல்லாமே வந்து சரி, என்ன பண்ணுறதுன்னே தெரில.
அவரே கரப்ஷன் பார்ட்டி அப்படின்னு சொல்கிறாங்க, நான் சொல்லலை.
ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அப்படிங்கும்போது பொதுமக்கள் விஷயத்தில் ஆனால் இப்போ இருக்கிற தாசில்தார் கவியரசன் வந்து கொஞ்சம் ஓரளவு நேர்மையாக செயல்படக்கூடியவர்னு சொல்கிறாங்க.
ஆ ஆ இருக்க நே ஆமாம் ஆமாம் சொல்கிறாங்க. கண்டிப்பாக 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 கண்டிப்பாக
அவர்கிட்ட நீங்கள் ஒரு மனு கொடுங்க. நம்ம நம்ம பத்திரிகை சார்பாக நான் வந்து அவர்கிட்டையும் நான் வந்து ஒரு லெட்ரு போடுறேன், நீங்கள் அவர்கிட்ட முறையிடுங்க. ஏன்னா வேலைக்கு வந்த ஒரே மாதத்தில் செங்களூருங்கிற மலையடிப்பட்டி அருகில் உள்ள செங்களூர் கிட்ட கடையோடியில் இருக்கக்கூடிய இடத்துல வந்து மக்கள் முகாம்னு சொல்லி இப்போ சமீபத்தில் நடத்தினார், இப்போ ரெண்டு நாளைக்கு முன்னாடி.
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக ஆ கண்டிப்பாக. ஆ
அவரை நம்ம பாராட்டி கூட ஒரு செய்தி போட்டிருந்தோம். அப்போ அவர் வந்து நேர்மையான அதிகாரி அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க, ஓரளவு மனசாட்சியை கட்டுப்பட்டவர்னு.
சரிங்க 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 சரிங்க
அவர்கிட்ட நீங்கள் ஒரு மனு கொடுங்க, கண்டிப்பாக நடவடிக்கை எடுப்பார். அதுபோக நீங்கள் மெர்சி ரம்யாவுக்கும் மறுபடியும் நீங்கள் மனு அனுப்புங்க, பிரதீப் குமாருக்கும் நீங்கள் லெட்ரு போடுங்க.
சரிங்க சரிங்க
அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் நீங்கள் வந்து இந்த தேதியில் போராட்டம் பண்ண போகிறாங்க.
சரிங்க.
ஏன்னா முன்னறி மு முன்னறிவிப்புன்னு ஒன்று தகவல் கொடுத்துருங்க. திடீர்னு நீங்கள் போராட்டம் பண்ணிங்கன்னா ஏன்னா திடீர்னு போராட்டம் பண்ணால் தேசிய நெடுஞ்சாலையில் போகிற வாகனங்கள் பாதிக்கும்.
கண்டிப்பாக கொடுத்துட்றோம் கொடுத்துட்றோம். கண்டிப்பாக கண்டிப்பாக கொடுத்துட்றோம் ஆ
நீங்கள் முன்னெச்சரிக்கையாக எனக்கு ஒரு அனுமதி கொடுங்க, இது மாதிரி தேசிய நெடுஞ்சாலையில் நாங்கள் போராட்டம் பண்ண போகிறோம்னு அனுமதி கேட்டிங்கன்னா அப்போ அந்த வாகனத்தை நிறுத்துறதுக்கோ அல்லது எடை மதிப்பாக கொண்டு போகிறதுக்கு உண்டான நடவடிக்கை எடுக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது.
கண்டிப்பாக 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 இல்லை பண்ணிடுறோம்.
அது கொஞ்சம் போய்
அது அரசு அனுமதியோடு பண்ணுறோம் வந்து. ஆ பண்ணுறோம்.
அரசு அனுமதியோடு பண்ணுங்க.
ஆ அரசு வந்து மக்களை வாழ வைக்கணும்.
உங்களுடைய நல்ல நோக்கங்கள். ஆமாம், நம்ம முயற்சி.
ஆ இந்த ஃபேக்ட்ரியை அறவே அகற்றி மக்களை வாழ வைக்கணும்னா
ஒன்று அறவே அகற்றணுமா இல்லை எடையை மட்டும் குறைச்சி கொண்டு போகணுமா?
அறவே அகற்றணும் வந்து. குடியிருப்பு ஏரியாவில் வந்து எப்படி ஃபேக்ட்ரி இருக்கிறது வந்து?
ஓ, அதுக்கு
நைட்டெல்லாம் டம்மு டும்முன்னு சத்தம் கேக்குது, ஒரு மனுஷனுக்கு தூக்கம் வர மாட்டேங்குது.
ஓ பக்கத்தில் வீடெல்லாம் அதிகமாக இருக்குது.
ஆ ஒரே ஆ இவ்வின்னு கத்திக்கிட்டு வேலை பார்க்குறாங்க. எல்லாம் வீடெல்லாம் அதிகமாக இருக்குது.
முறைப்படி ஏதாவது அனுமதி வாங்கியிருக்காங்களா அந்த ஃபேக்ட்ரி?
ஒன்றுமே அனுமதி வாங்கலை.
இந்த ஃபேக்ட்ரி இங்கே வைக்கிறதுக்கு உண்டானா
அவங்கள கேட்டால் நாங்கள் தர வாடகைக்கு தான் இருக்கோம் அப்படிங்கிறாங்க வந்து.
தரவாடைக்குனாலும் அதுக்கு அரசாங்க அனுமதி வேணும்ல?
இல்லை, அனுமதி வாங்கலை வந்து, அனுமதி வாங்கலை.
எந்த விதமான அனுமதியும் வாங்கலை. சரி, அப்போ நீங்கள் வந்து மேற்கொண்டு நீங்கள் மனு கொடுத்து
ம்
முன்னாடியே கொஞ்சம் அனுமதி கேட்டு நீங்கள் இது பண்ணுங்கள், முயற்சி பண்ணுங்கள்.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக. ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நம்ம பத்திரிகை சார்பாகவும் இதை வெளியிடுவோம், என்ன நடக்குதுன்னு பார்ப்போம்.
Thank you sir.
ம்.